Navaratri என்பது தெய்வ தாயாரின் சக்தி, அருள் மற்றும் விழிப்புத்தன்மையை கொண்டாடும் திருநாளாகும். இந்த 9 நாட்களில் துர்க்கை, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி ஆகிய 3 சக்தி வடிவங்களை வழிபடுவது வழக்கம். இது தீமையை எதிர்த்து நன்மை வெல்லும் ஐதீகத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது 9 இரவுகளும் 10ஆம் நாளான விஜயதசமியும் சேர்த்து கொண்டாடப்படும் இந்த விழா மகிழ்ச்சி, பக்தி மற்றும் கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்நாட்களில் நாமும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ இறையருளை பெறுவோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மக்கள் வணக்கம். இது நவராத்திரி திருவிழா. நவராத்திரி திருவிழா என்கின்ற இந்நிகழ்ச்சியின் வழியே 9 நாட்களும் 9 விதமான அம்மனை தரிசித்து அன்றைய நாளுக்கான சிறப்புகளை அறிந்து பல்வேறு விதமான கொலு அமைப்பினை பார்க்க இருக்கின்றோம். 3 வெவ்வேறு பகுதிகளாக பிரிந்திருக்கும் இந்நிகழ்ச்சி குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள வாருங்கள், நிகழ்ச்சியினை தொடர்வோம். நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக வருவது அருள் தரும் அம்மன். இன்றைய அருள் தரும் அம்மன் பகுதியின் வழியே சென்னை சூளைமேட்டில் அமைந்திருக்கக்கூடிய செல்லியம்மனை தரிசித்து விட்டு வரலாம் வாங்க.
அடியேன் ஐயப்ப சிவாச்சாரியார். எல்லாம் வல்ல நமது சூளைமேடு பெரியார் பாதையிலே ஆண்டுகள் பலவாக அருள்பாலித்து கொண்டிருக்கும் நமது செல்லியம்மன் கிராம தேவதையாக இந்த இடத்திலே அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். நமது ஆலயம் 1960க்கு முன்னால் நமது ஆலயம் சுப்பிரமணிய என்பவரால் ஸ்தாபிதம் செய்யப்பட்டது. ஆலய வரலாறு என்னன்னா, அம்பாள் வேப்ப மரத்தடியிலே சுயம்புவாக உருவெடுத்து அசிரீரி வாக்காக அனைவருக்கும் அருள்பாலித்தாள். அதனைத் தொடர்ந்து அந்த இடத்திலே அம்மனோட முகத்தை சுட்ட களிமண்ணிலே வைத்து வழிபட்டு கொண்டு வந்திருந்தார். 37 ஆண்டுகளாக நமது ஆலய இதுவரைக்கும் நமது ஆலய நிர்வாகிகள் சீரும் சிறப்புமாக நமது ஆலயத்தை புனரமைக்கப்பட்டு சிறப்பாக கும்பாபிஷேகம்லாம் செய்து இன்றைய நாள் வரைக்கும் அம்பாள் அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். தொடர்பாக இன்றைய தினத்தில் நேற்றைய தினம் முதல் அம்பாளுக்கு காலை வேளையிலே சிறப்பு அபிஷேகமும் navaratri தினத்தில் அம்பாள் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அலங்காரமாக ஊஞ்சலிலே அருள் பாலித்து கொண்டிருக்கிறாள். நமது செல்லியம்மனுக்கு மிகவும் சிறப்பான விசேஷம் என்னன்னா, இந்த ஆடி மாத திருவிழாவும் அதில் வரக்கூடிய திரு ஆடிப்பூரமானது அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறோம். அந்த திரு ஆடிப்பூரத்தில் அம்பாள் மடியில் பச்சை பயிறு முளை பயிறு கட்டி அதை எல்லாருக்கும் அருள் பிரசாதமாக கொடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் அந்த பச்சை பயிரை உண்டு கழித்தா உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொடர்பாக திருமண தடையெல்லாம் நமது ஆலயத்தில் இந்த துர்கா பூஜைன்னு சொல்லக்கூடிய ராகு கால நேரத்தில் செவ்வாய்க்கிழமை துர்கா பூஜையில் சிறப்பான பூஜை நடைபெற்று பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனை வழிபாடெல்லாம் செய்து அவரவர்களுக்கு வேண்டிய பிரார்த்தனை மெயினாக அந்த திருமண தடைகள்லாம் இந்த ஆலயத்தில் நீக்கப்பட்டு திருமணங்களும் நிறையா நடக்குது. வந்து அம்பாளை தரிசித்து அனைத்து வளன்களும் நலன்களும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து வருவது நாளும் மகிமையும். இப்பகுதியை பொறுத்த வரையில் நவராத்திரியின் அன்றைய நாளுக்கான சிறப்புகளை விவரிக்கிறார் ஆன்மீக சொற்பொழிவாளர் முனைவர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள். வாருங்கள், நவராத்திரியின் முதல் நாளின் மகிமையை கேட்டு வருவோம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இன்று நவராத்திரியின் சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். நவம் என்றால் 9. அப்போ இந்த 9 விதமான தெய்வங்களையும் வழிபட்டு 9 விதமான ஆடைகளாலும் நெய்வேத்தியங்களாலும் மலர்களாலும் நல்ல ஒரு அமைப்பை அம்பாள் துர்க்கை நம்மளுக்கு வலம் வருவாங்க. இந்த நவராத்திரியின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அசுரனை அழித்து வதம் செய்து வெற்றி வாகை சூடிய ஒரு அம்மனுக்கு நாம விசேஷம் அளிக்கிறோம். அந்த நாளை தான் navaratri அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த நவராத்திரியில ஒரு போர், இந்த போர் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே நம்ம அழகழகா ஆடை உடுத்தி ரொம்ப அழகா அற்புதமா இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. ஐகிரி நந்தினி அப்படிங்கிறது மகிஷாசுர மர்த்தினி அப்படிங்கிற தேவி மகிஷாசுரனை அழித்து வெற்றி வாகை சூடிய ஒரு அமைப்பு. வருஷத்துல 4 நவராத்திரிகள் இருக்கு. இந்த 4 நவராத்திரிகள் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஷாடன navaratri. இந்த navaratri வராகி அம்மனுக்கே உகந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது நார்த் சைட்லாம் ரொம்ப விசேஷமா இந்த நவராத்திரியை நம்ம கொண்டாடுவாங்க. அடுத்தது சாகம்பரி navaratri, அடுத்தது சைத்திர navaratri, நான்காவது சாரதா navaratri. இந்த சாரதா navaratri தான் நம்ம உலகம் பூரா நவராத்திரினால நம்ம பயங்கரமா கொண்டாடுறோம். அப்ப இந்த சாரதா நவராத்திரிங்கிறது விசேஷமான ஒரு ஒன்று. இதுல முதல் 3 நாட்கள் எப்பவுமே 9 நாட்கள்ல முதல் 3 நாட்கள் யாருக்காக நம்ம வழிபடுறோம் அப்படின்னா துர்க்கை அம்மன், துர்க்கைக்காக நம்ம வழிபாடு செய்கிறோம். அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவிக்காக வழிபாடு செய்கிறோம். 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு. அப்ப துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. அப்ப அந்த முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கு என்னென்ன வழிபாடு செய்யறோமோ அதெல்லாமே அடுத்தடுத்து நம்மளுக்கு வரும். அப்ப இந்த துர்க்கை வழிபாடு செய்யறது மூலியமா நம்ம வீட்டுல எல்லா செல்வங்களும் நம்மளுக்கு சேர்ந்துடும், தைரியம் இருக்கும், நல்ல ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கும், வீரம் அங்க இருக்கும், பயங்கர வீரம். சூலினி தேவி எப்படி நம்மளைய நல்ல பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான கருத்தை அந்த 3 நாட்கள் நம்ம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறோம். மீதி 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவி படிப்புக்கே உண்டான ஒரு அமைப்பு. குழந்தை செல்வங்கள் வந்து அழகழகா பாடுவாங்க, அவங்களுக்கு கல்வி செல்வம் அவங்களுக்கு வரும். அடுத்தது வந்து லக்ஷ்மி தேவி. இந்த லக்ஷ்மி தேவி வீட்டில் செல்வம் இருக்கும். பெண்களுக்கு திருமணம் நடக்காம இருந்துச்சுன்னா சீக்கிரம் திருமணம் நடக்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும், அனைத்து லக்ஷ்மி கடாட்சங்களும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த நாட்கள். அப்படி 9 நாட்கள் navaratri யை நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுகிறோம். லாஸ்ட்ல 3 நாட்கள் நம்ம வந்து இந்த navaratri க்கு முன்பு இருக்கக்கூடிய 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா மகா சஷ்டி, சஷ்டி, அஷ்டமி, நவமி. மகா சஷ்டி சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த navaratri யில வரக்கூடிய சஷ்டி மகா சஷ்டி அப்படின்னு எல்லாத்துலேயும் வந்து முதன்மையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது மகா அஷ்டமி, மகா நவமி. மகா நவமி அப்படிங்கிறதும் இந்த navaratri யில் சிறப்பான விஷயம். அதுக்கு அடுத்து அந்த 10வது நாள் தான் விஜயதசமி. அந்த தசமியை தான் விஜயதசமின்னு சொல்றோம். அப்போ இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வான ஒரு நாள் வந்து விஜயதசமி. அப்ப இந்த 9 நாட்களும் போராட்டத்திலிருந்து விடுபட்டு ஒரு வெற்றி வாகையை சூடும் நாளாக இந்த நாள் அமையுது. நம்மளுக்கு அற்புதமான விசேஷ நாளா நம்மளோட உடல், உள்ளம், உணர்வு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பான பாடல்கள், துதிகள் எல்லாம் நம்ம வந்து துர்க்கைக்கு என்ன பாடல்கள் துதிகள், சரஸ்வதி தேவிக்கு என்ன பாடல் துதிகள், லக்ஷ்மி தேவிக்கு என்ன பாடல் துதிகள் எல்லாம் பாடி அவர்களை மகிழ்வித்து நம்மளுடைய உணர்வையும் கட்டுப்படுத்தி நம்மளுக்கு இருக்கக்கூடிய தீய செயல்கள், தீய எண்ணங்கள் எல்லாமே தீந்துரும் அந்த விஷயத்துல. அப்போ நம்ம விதவிதமான நைவேத்தியம் படைப்போம். ஒவ்வொரு navaratri க்கும் ஒவ்வொரு விதமான அம்மன் உலா வருவாங்க. அவர்கள் ஒவ்வொரு வித ஆடையில வருவாங்க. ஒவ்வொரு விதமான மலர்களால் அவங்களை பூஜிக்க வேண்டும். ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியங்களால் அவங்களை பூஜிக்க வேண்டும். அவர்கள் யாருடைய அம்சமா வருவாங்க, இது எல்லாமே நம்ம விளக்கமா ஒவ்வொரு navaratri யோட விளக்கத்தையும் நம்ம சொல்லிடலாம். முதல் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலபுத்தி அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மன். இந்த அம்மன் வந்து விசேஷமான ஒரு அமைப்பு. ஏன்னு கேட்குறீங்களா? சிவனுடைய அம்சமாகிய பார்வதி தேவி இந்த சைலபுத்தி அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மன். அப்போ சிவன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஜுவாலை, ஒரு அருள் எல்லாமே வந்து பார்வதி தேவி. பார்வதி தேவி தான் முதன்மையான ஒரு அம்சம். அவங்களுடைய ஒளியிலிருந்து, அவங்களுடைய அம்சத்திலிருந்து, அவங்களுடைய அனைத்து பாகங்களிலிருந்து உருவானவங்களாம் நிறைய அம்மன்கள் இருக்காங்க, நிறைய அவதாரங்கள் உண்டு. அப்ப நம்ம வந்து அவதார புருஷர்கள், அவதாரங்கள், தேவதைகள் தோன்றுனதும் நம்மளுடைய பார்வதி தேவியின் மூலியமாக. அப்ப சிவனின் அருள் பெற்று சிவனின் முழுமையான ஒரு பாகத்தை அடைந்த பார்வதி தேவியின் உருவமே சைலபுத்தி அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மன். இவங்க அந்த முதல் நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு தைரியம் இல்லாம இருப்பாங்க, கோழையா இருப்பாங்க, எப்ப பார் சோம்பேறித்தனமா இருப்பாங்க. இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அம்மன் தான் இந்த சைலபுத்தி அம்மன். எருது சவாரியின் மூலம் கையில் திரிசூலம் வைத்து பவனி வருவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருது அப்படின்னா அப்படி ஸ்ட்ராங்கு, மாடு விட காளை மாட்டை விட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வந்து எருது. இந்த எருது வந்து நம்மளுக்கு ஏரோட்டுறதுக்கு, உழவர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல உதவி செய்யக்கூடிய அமைப்பு. திரிசூலம், திரிசூலம் என்ன? வேல் வந்து முருகனுக்கு, திரிசூலம் அம்மனுக்கு. அப்போ ஒரு முருகனுடைய தாய் தான் அம்மன். அப்ப அம்மனுக்கிட்ட இருக்கக்கூடிய திரிசூலம் அனைத்து வகையான தீய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. தீயவர்கள் நம்ம கிட்ட அண்ட மாட்டாங்க, தீய செயல்கள் இருந்தால் அழிந்து விடும். இதை சுட்டி காட்டவே திரிசூலத்தோட எருதுல வருவாங்க. இந்த அம்மா வந்து ஆடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த புடவையில வருவாங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் வருவாங்க. இந்த நாள் வந்து மஞ்சள் நிறத்துல வருவாங்க. இவங்களை சிகப்பு செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா, செம்பருத்தியில நிறைய விதம் இருக்கு. அதுல சிகப்பு செம்பருத்தியை கொண்டு அர்ச்சனை செய்தால் உங்களுடைய பலம் சீக்கிரம் ரெட்டிப்பாக கிடைக்கும், உங்களுக்கு சீக்கிரமா அருள் கிடைச்சிரும். அப்ப இந்த சிகப்பு செம்பருத்தியை மாலையாகவோ இல்லை நீங்க வந்து அவங்களுக்கு தனித்தனி அர்ச்சனையாகவோ நீங்க பண்ணிட்டு வரணும். மஞ்சள் நிற ஆடை அணிந்து வருவதனால் ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ, மஞ்சள் பட்டு, மஞ்சள் பட்டுல நீங்க வந்து ஒரு சேலை எடுத்தாலும் பரவாயில்ல, சின்ன வஸ்திரம் அதுவாது அந்த நாள் முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது மஞ்சள் வஸ்திரம் அந்த தட்டுல இருக்கணும். அதுவே நீங்க முதல் படிக்கும் விரதத்தின் பயன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அவங்களுடைய நெய்வேத்தியம் நெய் சாதம் பால் கலந்தது. நெய் சாதம் வந்து பால் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த பால் சாப்பாட்டுல கொஞ்சம் நெய்யும் ஊத்துனீங்கன்னா நெய் பால் சாதம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது சின்ன கிண்ணத்துல வெண்ணெய் வைங்க. வெண்ணெய் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக ஆக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை வச்சு ஒரு நேரம் விரதம் இருந்து அவங்களுக்கு நீங்கள் சைலபுத்திங்கிற அம்மனுக்கு நீங்கள் படைச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம் கொடுத்து நீங்கள் என்ன படைச்சிருக்கீங்களோ அதை அவங்களுக்கு ஒரு உணவாக கொடுத்து சாப்பிட சொல்லுங்க. அதில் முதல்ல குழந்தைகளுக்கு கொடுங்க. எவ்வளோ அளவுக்கு சின்னதாக பிறந்த குழந்தையா இருக்கட்டும், இல்லை எந்த அளவுக்கு சின்ன குழந்தையா இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க. அடுத்தது ரொம்ப நீங்கள் வந்திருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா மூத்தோர், ரொம்ப முதியவர்கள், அவர்களுக்கு கொடுங்க. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்டவர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கும் கிடைச்சிடும். இதன் மூலியமாக முதல் நவராத்திரியை நீங்கள் பயனுள்ளதாக பயன்படுத்திக்கலாம். இந்த முறைப்படி தான் வந்து நீங்கள் செய்யணும். இது முதல் நாள் நவராத்திரியின் சிறப்புகள், அதனுடைய வழிமுறைகள்.
அடுத்து நாம் பார்க்க போவது எங்க வீட்டு கொலு. navaratri திருவிழாவின் முக்கிய அம்சங்களில் ஒன்றுதான் கொலு. இது தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒரு சிறப்பு மரபாகும். 9 நாட்கள் வீட்டில் பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் வைக்கப்படும் கொலு பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரிடமும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் ஒரு விழா அம்சமாக உள்ளது. இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறும் கொலுவை பார்த்து வரலாம் வாங்க.
வணக்கம், நான் சுகன்யா, மாடம்பாக்கத்தில் யஷ்வந்த் நகரில் இருக்கேன். இன்றைக்கி எங்கள் ஆற்று கொலுவுக்கு நான் எல்லாரையும் இன்வைட் பண்ணுறேன். நான் வந்து 20 வருஷமாக வச்சுட்டுருக்கேன் கொலு. ஸோ ஒரு ஒரு பொம்மைகளும் ஒரு ஒரு தருணத்தில் நான் கலெக்ட் பண்ணது. அண்ட் மோரோவர் நாங்கள் வந்து இந்த டிஃப்ரெண்ட் மாடலை செலக்ட் பண்ணியிருக்கோம் கோபுரம் டைப்பில். இது என்னத்துக்காக செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு பொம்மைகளும் வந்து தனித்தனியாக பார்க்க முடியும், எல்லாராலையும் பார்க்க முடியும். ஸோ ஒரு பிரதட்சணம் பண்ணி எல்லாத்தையும் வந்து ரசிக்க முடியும். ஏன்னா சில பேருக்கு வந்து சில பொம்மைகளை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும், ஆனால் அவளால் பார்க்க முடியாது. ஒரு ஹைட்டில் ஸ்டெப்ஸில் இருந்தால் பார்க்க முடியாது. ஸோ அதனால் நாங்கள் வந்து யோசித்து என்னோடய ஆத்துக்கார் வந்து இந்த ஐடியாவை சஜஸ்ட் பண்ணார். ஸோ அதுபடி நாங்கள் வந்து இதை வச்சுருக்கோம். இதனால் வந்து குழந்தைங்க வந்து தனித்தனியாக அவளுக்கு பிடிச்ச பொம்மைகளை பார்த்து ரசிக்க இது முடியறது, இதனால் முடியறது.
குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது குங்குமமாவது, குணமதை அளிப்பது காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், நீதித்தனை வது நிர்மலையின் குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமா.
நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு தீமில் வைப்போம். இந்த வருஷம் நான் வந்து life cycle of a man அப்படின்னா அந்த அந்த ஒரு சில விஷயங்கள் வச்சுருக்கேன். என்னென்னா, ஒரு கல்யாணத்தில் ஆரம்பித்து காது குத்தல், கிரகப்பிரவேசம், உபநயனங்கள் அதெல்லாம் முடித்து 60ஆம் கல்யாணம் முடித்து அவளோட ஒரு ஹாப்பி மேனோட லைஃப் நான் காமிச்சிருக்கேங்க. நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து மணவாள மாமுனிகள் வச்சுருக்கோம். எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய ஆச்சாரியன். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் தசாவதாரங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதுவும் எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், ஏன்னா தசாவதாரம் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அண்ட் தேர்ட் ஸ்டெப்பில் நான் வந்து கிருஷ்ண லீலைகள் வச்சுருக்கேன். கிருஷ்ண லீலைகளுக்கு அப்புறமா நான் வந்து அந்த ஒரு மனுஷனோட வாழ்க்கையை காமிச்சிருக்கேன். அதில் எல்லா விதமான விசேஷங்களும் இருக்குது. ஸோ கல்யாணம் இருக்குது, ஒரு காது குத்தல் இருக்குது, ஒரு உபநயனம் இருக்குது, அப்புறம் வந்து அவள் 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கிறது இருக்குது. எல்லாருக்கும் அது வந்து ஹாப்பியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து படியில் வந்து ஆழ்வார்கள் வச்சுருக்கேன். 12 ஆழ்வார்கள்னு எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பின்னாடி பக்கம் ஒரு ஸ்டூடெண்ட்க்கு ஸ்கூல் ரொம்ப முக்கியம். ஸோ அவளோட ஸ்கூல் லைஃபு, அவளோட ஸ்டேஜ் ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் வச்சுருக்கேன். குற்றாலம் வச்சுருக்கோம். அந்த குற்றாலமில் வந்து பசங்க வந்து பாரம்பரியமாக விளையாடுற கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ எனக்கு நான் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் சிலது கான்சன்ட்ரேஷன் எனக்கு வந்தது. ஸோ குழந்தைக்கு பிடிச்சமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு தடவையாக என்னோடய சித்தி வந்து எனக்கு வந்து சோட்டா பீம் கிஃப்ட் பண்ணா. அதுலேருந்து தான் நான் வந்து குழந்தைக்கு தேவையான விஷயங்கள்லாம் சிலது கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஒரு ஸ்விம்மிங் பூல், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூல், அப்புறம் வந்து பக்தி மார்க்கமாக வந்து கருட சேவை. ஸோ அதெல்லாம் என்னோடய சித்தி வந்து பொம்மை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தா. ஸோ அவள் எனக்கு சில சஜஷன்ஸ்லாம் கொடுத்தா, இந்த மாதிரி இந்த சில செட்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும்னு. ஸோ அந்த மாதிரி அந்த செட்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன். கிரிக்கெட் கேம்ஸ் வச்சுருக்கோம். அண்ட் ட்ரெடிஷ்னல் முறையை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து படிமுறையும் நான் வச்சுருக்கேன். இந்த சைடில் ரெண்டு சைட்லேயும் நான் படிமுறையும் வச்சுருக்கேன். ஸோ எல்லாருக்கும் இது ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வாட்டி புது செட் வந்து நாங்கள் வந்து பஞ்சபாண்டவர் செட் வச்சுருக்கோம். அதில் அக்ஷய பாத்திரம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அக்ஷய பாத்திரம் பற்றி. ஸோ முனிவர் வந்து சாப்பிட வரும்பொழுது திரௌபதி கிட்ட அந்த பாத்திரத்தில் எதுவுமே இருக்காது. ஸோ அப்போ வந்து திரௌபதிக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாது. ஸோ அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அதில் வந்து ஒரே ஒரு பருக்கை தான் ஒட்டின்னு இருக்கும். அரிசி பருக்கையும் ஒரு கீரை பருக்கையும் இருக்கும். அது வந்து மென்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இது பண்ணுறதுனால அந்த முனிவருக்கு வந்து போடும்போது அந்த பாத்திரத்துலேருந்து எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு பேர் அக்ஷய பாத்திரம்னு பேர், வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்றது தான் பேர். ஸோ அதை நாங்கள் இந்த வாட்டி காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த படிமுறைகளில் வந்து இப்போது ட்ரெடிஷ்னல் இதை ஃபாலோ பண்ணுன்றதுனால லக்ஷ்மி, சரஸ்வதி, அம்மன் அதெல்லாம் ஃபஸ்ட்டு இதில் வரணுன்றதுனால அந்த பொம்மைகள்லாம் நாங்கள் காமிச்சிருக்கோம். அண்டு அதில் வந்து முக்கியமாக வந்து நரசிம்ம அவதாரம் வச்சுருக்கேன். அதில் வந்து பிரகலாதனோட பக்தி எல்லாருக்கும் புரியும். ஸோ அதை காமிக்கிறதுக்கு நரசிம்மர் எப்படி வந்து தூண்லேருந்து பிளந்து வந்திருக்காரோ அதை காமிக்கிறபடி ஒரு நரசிம்ம அவதாரம் வச்சுருக்கோம். அப்புறம் இவர் வந்து செல்லப்பிள்ளை, ராமானுஜரோட செல்லப்பிள்ளை, திருநாராயணபுரத்தில் இருக்கிற பெருமாள். அண்ட் இவர் வந்து கடோத்கஜன் வந்து சாப்பிட்ற இது தெரியும் இல்லையா, ஸோ அதை காமிக்கிறதுக்காக அதை வச்சுருக்கோம். இந்த சைடு வந்து ராமரோட கதைகள் எல்லாம் வச்சுருக்கோம். ராமர் பிறந்ததுலேருந்து அவரோட நண்பர் ஒரு சில இன்சிடென்ட்ஸ் மட்டும் வச்சுருக்கோம். ஸோ ராமர் பட்டாபிஷேகம், அப்புறம் ராமர் பாலம், ராமர் வந்து சேது அணைக்கு சேது அணையை கட்டுற மாதிரி இது வச்சுருக்கோம். அண்ட் இங்கே வந்து லக்ஷ்மணர் வந்து முடியாமல் படுத்துட்டு இருக்கும்போது ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவனை மலை எடுத்துன்னு வந்து காமிக்கிறபடி இந்த செட்ஸ் வச்சுருக்கோம். என்னோட இந்த கொலு வந்து பக்தியையும் அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் வச்சுருக்கிறதுனால எல்லாரும் வந்து சந்தோஷமாவான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் எங்கள் ஆத்த கொலுக்கு வந்து வரணும் அப்படின்னு நான் இன்வைட் பண்ணுறேன் உங்களை. நன்றி, வணக்கம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச அவதாரம் கிருஷ்ண அவதாரம். இங்கே வந்து அவர் வந்து வெண்ணெய் சாப்பிட்றது எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். அவர் இங்கே சில லீலைகள் வச்சுருக்கோம். அதில் வந்து கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம் ஆடுறது, கோபிகளோட டான்ஸ் ஆடுறது, அப்புறம் பஞ்சபாண்டவா அந்த திரௌபதி இன்சிடெண்ட்டும் வச்சுருக்கோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற navaratri சார்ந்த அனைத்து பகுதிகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என எண்ணுகின்றோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.